நியாயாதிபதிகளின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம், நியாயாதிபதிகளின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்தை வாசிக்கும்படி கேட்கிறேன்.
அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து,
அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து,
உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ,
உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ,
நீ இஸ்ரவேலை மீதியானியரின் கைக்கு நீங்கலாக்கி ரட்சிப்பாய்,
நீ இஸ்ரவேலர் மீதியானுடைய கைக்கு நீங்களாக்கி இரட்சிப்பாய்,
உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்றார்.
உன்னை அனுப்புகிறது நான் அல்லவா என்று சொல்லுகிறார். இந்த வார்த்தையை நாம் பல ஆமென் கேட்டிருக்கலாம், பிரசங்கிக்க பிரசங்கத்தை கேட்டிருக்கலாம். ஆண்டவர் கிதியோனை பார்த்து சொல்லுகிறார், உன்னை அனுப்புகிறது நான் என்று சொல்லுகிறார். இந்த வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை அனுப்புகிறது நான் என்று சொல்லுகிறார். எந்த காரியத்துக்காக அனுப்புகிறேன் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இங்க அந்த பதினான்காவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, ஸ்தோத்திரம், நீ இஸ்ரவேலை மீதியானின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறது நான் அல்லவா. உன்னை ஒரு பிரதிநிதியாக நான் அனுப்புகிறேன். You are the ambassador for me. உன்னை நான் ஒரு பிரதிநிதியாய் அனுப்புகிறேன். எதற்காக என்று சொன்னால், பிசாசின் கையில் ஜனங்கள் சிக்காதபடிக்கு அவர்களை மீட்கும்படியாக நான் உன்னை அனுப்புகிறேன். நான் உன்னை அனுப்புகிறேன். இதை நன்றாக கவனிக்க வேண்டும். இந்த ஸ்தோத்திரம் ஆறாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலிருந்து வாசிங்களேன்.
இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தார்கள்.
பின்னும் இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தார்கள்.
அப்பொழுது கர்த்தர் அவர்களை ஏழு வருஷம் மீதியானியரின் கையில் ஒப்பு கொடுத்தார்.
அப்பொழுது கர்த்தர் அவர்களை ஏழு வருஷம் மீதியானுடைய கையில் ஒப்பு கொடுத்தார்.
மீதியானியரின் கை இஸ்ரவேலின் மேல் பலத்து கொண்டபடியால் இஸ்ரவேல் புத்திரர் மீதியானியர் நிமித்தம் தங்களுக்கு மலைகளில் உள்ள கெபிகளையும் குகைகளையும் அரணான ஸ்தலங்களையும் அடைக்கலங்களாக்கி கொண்டார்கள்.
அடைக்கலமாக்கி கொண்டார்கள்.
இஸ்ரவேலர் விதை விதைத்திருக்கும் போது
நல்லா கவனிங்க, இஸ்ரவேலர் அவர்கள் பொறுப்பாக தங்கள் கடமைகளை, தங்கள் குடும்பத்தை, தங்களுடைய காரியத்தை பொறுப்பாய் செய்யும் போது, ம்,
மீதியானியரும் அமலேக்கியரும் கிழக்கத்தி புத்திரரும்.
எத்தனை மீதியானியர்கள், அமலேக்கியர்கள், கிழக்கத்தியர் புத்திரர்கள்
அவர்களுக்கு விரோதமாய் எழும்பி வந்து
அவர்களுக்கு விரோதமாய் எழும்பி வந்து
அவர்களுக்கு எதிரே பாளையம் இறங்கி
அவர்களுக்கு எதிரே பாளையம் இறங்கி
காசாவின் எல்லை மட்டும் நிலத்தின் விளைச்சலை கெடுத்து
நிலத்தின் வெளி விளைச்சலை கெடுத்து
இஸ்ரவேலிலே ஆகாரத்தை ஆகிலும்
இஸ்ரவேலில் ஆகாரத்தை ஆகிலும்.
ஆடு மாடுகள் கழுதைகளை ஆகிலும் வைக்காதே போவார்கள்.
பாத்தீங்களா? அப்போ பொறுப்பாய் இருக்கிறவர்களை பொறுப்பை விட்டு தவற பண்ணுகிறவன் சத்ருவானவன். நல்லா கவனிக்கணும். பொறுப்பாய் வளர்கிற பிள்ளைகளை பொறுப்பற்ற நிலையிலே கொண்டு வருகிறவன் சத்ருவானவன். அப்போ அந்த பொறுப்பில்லாம இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன பண்றாங்க? இஸ்ரவேல் ஜனங்கள் விதை விதைக்கிறாங்க, அதை கெடுக்க வர்றதுக்காக எத்தனம் பண்றாங்க. அவர்களுக்கு முன்பதாக பாளையம் இறங்கி அதை விளைச்சல் வரும்போது கெடுத்துடுவான். கால்நடைகள் பெருகாதபடி கெடுத்துடுவான். நல்லா கவனிங்க, பிசாசு உன்கிட்ட இருக்கிறதை எல்லாம் உறிஞ்சிடுவான். ஆனா இயேசு உன்கிட்ட இருக்கிறத பெருக பண்ணுவார். சத்தமா அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். நல்லா அல்லேலூயா சொல்லுங்க ஐயா. ஆண்டுடைய வசனத்தை நன்றாய் கவனிங்க. ஆண்டுடைய வசனத்தை நன்றாய் கவனிங்க. உன்னை கெடுக்க வருகிறதான மூன்று கூட்டத்தார். ஒன்னு ஆமென் அமலேக்கியன், ரெண்டாவது ஆமென் மீதியானியர்கள், மூணாவது கிழக்கத்தியர் புத்திரர்கள். உன்னை கெடுப்பான், உன் பிரயாசத்தை கெடுப்பான், உன் வளர்ச்சியை கெடுப்பான், உன் படிப்பை கெடுப்பான். விளையாட்டுத்தனமே உன் வாழ்க்கையாக இருக்கும். மச்சான் வாடா, நல்லா இருக்கியாடா? இப்போ மச்சான் மச்சான் என்னது மாமா மச்சான் எங்க நமக்கும் ஒருத்தர் பிள்ளை வளர்ந்துட்டு வர்றாரு, அவரு மச்சான்ஸ் அப்படின்னு போட்டு என்னது நிமித்த முடியல.
போன் வருது, மச்சான் எங்க இருக்கடா மச்சான்? ஆமா, அஹ் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். இது இதெல்லாம் மனசுல இருக்குது. இதெல்லாம் நான் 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 நானும் என் பிள்ளைய வச்சிருக்கிறேன். நான் சொல்றது புரியுதா? நீ நட்பினால அது, ஆனா எல்லை மீறி போயிடக்கூடாது. நான் சொல்றது, உன்னை கெடுக்க வருகிறவன் அமலேக்கியன், உன்னை கெடுக்க வருகிறவன் ஆமென் மீதியானியர், உன்னை கெடுக்க வருகிறவன் கிழக்கத்திய புத்திரன். இவன் உன் விளைச்சலை கெடுப்பான். இவன் விளைச்சலை அறுத்துட்டு போறான்னா பிரச்சனை இல்லை, அவன் கெடுப்பானா, அவன் கெடுப்பான். ஆடு மாடுகளை அவன் என்ன பண்ணுவான்? கொன்னுடுவான். அப்போ உன் வளர்ச்சி, ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தருக்கு பயப்படுகிறவனுடைய கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிப்பாராம். ஐயா லூயா சொல்லுங்க பார்க்கலையா சத்தமா. அப்ப தேவ பயம் என்ன பண்ணுது? அஹ்? நீ பொறுப்பா இருக்கணும், நீ வளரணும், உனக்கு உண்டான காரியத்தை நீ பெருக பண்ணணும். ஆமென். ஆதாமை பார்த்து பலுகி பெருகு. ஆமென், ஸ்தோத்திரம். நோவாவை பார்த்து என்ன பண்ணு? நீ பலுகி பெருகு. இதுதான் ஆண்டவருடைய திட்டம். கைகளை வைத்தால் இல்லையா சொல்லுவோமாக. உனக்கு இருக்கிறத நீ வந்து ஒண்ணுக்கு ரெண்டா பெருக்கணும், அழிக்கிறது இல்ல. அப்ப கிதியோனை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, எப்பா உன்னை கெடுக்கிறவங்க, ஆமென் ஸ்தோத்திரம், நீ அவர்கள் கையில ஜனங்கள் சிக்காதபடிக்கு நீ ஒரு பிரதிநிதியாக இருக்க வேண்டும். You are the ambassador for, ஆமென் ஸ்தோத்திரம், கெட்டு போகிறவருக்கு நீ ஒரு பிரதிநிதியா இருக்கணும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அதனாலதான் யா சுவிசேஷம் சொல்லணும். இந்த இயேசு நல்லவர்யா, இந்த இயேசு தீமையானதை சொல்லிக் கொடுக்க மாட்டார். இந்த இயேசு, நீ பிள்ளையா இருந்தா ஏசப்பா சொல்றாரு, பிள்ளைகளே உன் பெற்றாருக்கும் கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். நீ பிள்ளையா இருந்தா உன் தாய் தகப்பனாரை கனம் பண்ணு, அப்பொழுது உனக்கு தீர்க்காயுசு தருவேன் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். நான் சொல்றது புரியுதா? ஆமென். நீ புருஷனாயிருந்தன்னு சொன்னா உன் மனைவியை நீ நேசி என்று சொல்லுகிறார். உன் சொந்த புருஷனுக்கு நீ கீழ்ப்படிந்து இரு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தவறானதை சொல்லல.
நேற்று காத்திருந்து செபிக்கும் போது ஆமென், ரோமர் பதிமூன்று ஒன்றுல சொல்லப்பட்டிருக்கிறது, உனக்கு ஸ்தோத்திரம் கொடுத்திருக்கிற மேலான அதிகாரங்கள் எல்லாமே இது கர்த்தர் கொடுத்தது என்பதை ஆண்டவர் தெளிவுபடுத்துகிறார். உன்னை அழிப்பதற்காக இயேசு வரவில்லையா, உன்னை உருவாக்குறதுக்காக, உன்னை மேன்மையாய் இருப்பதற்காக இயேசு வந்திருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஆமென். கிதியோனை பார்த்து சொல்லுகிறார், ஸ்தோத்திரம், உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட நீ போ, நீ இஸ்ரவேலை மீதியானுடைய கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பா ரட்சிப்பா. உன்னை அனுப்புகிறது நான் அல்லவா? உன்னை அனுப்புகிறது நான் அல்லவா? பாருங்க, ஆண்டவர் கவனிக்கிறவராக இருக்கிறார். ஆண்டவர் எப்படி அனுப்புறார் பாருங்களேன். யோசுவா ஒன்னு அஞ்சு நீங்க வாசிங்களேன், எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம் தான். என்ன சொல்றாரு? நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம்.
ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை.
அப்ப ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, என்ன சொல்றாரு? என்ன சொல்றாரு? நீ வாழ்ற நாளளவும் ஆமென் ஒருவனும் உன்னை எதிர்த்து நிற்பதில்லை. இல்லையா சொல்லுங்க பார்க்கலாம். ஒருவனும் உன்னை என்ன பண்றதில்ல, எதிர்த்து நிற்பதில்லை. நீ உயிரோடு இருக்கிற நாளெல்லாம், நீ வாழ்ற நாளெல்லாம். வாலிபனே, சகோதரனே, சகோதரியே, வாலிப பெண் பிள்ளையே, நான் உனக்கு சொல்றேன், நீ உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் நீ ஆண்டவரை தேடு. எவ்வளவு நல்ல வார்த்தை, எவ்வளவு நல்ல செய்தியை ஆண்டவர் சொல்லிக் கொடுக்கிறார் பாருங்க. நீ உயிரோடு இருக்கிற நாளளவும் உனக்கு எதிராய் நிற்கவே முடியாது என்று சொல்லுகிறார். அனுப்புகிறது நான் அல்லவா? ஆமென், அல்லேலூயா. ஆண்டவருக்கு பிரியமான காரியத்தை செய்வதிலே கவனத்தை வைக்கும்படி கர்த்தர் சொல்லுகிறார். அதுக்கு அடுத்த வசனத்தை, ஆறாவது வசனத்தை வாசிங்களேன். ஆமென், ஸ்தோத்திரம்.
பல
ஆண்டவர் என்ன சொல்றார்? அனுப்புகிற தேவன் சொல்லுகிறார், நீ எப்படி இரு? பலன் கொண்டிரு, திடமனதாயிரு. ஆ, ஆ. ஏன் அது சவுண்டு வரலையாப்பா? சார்ஜ் போயிடுச்சு அதுல. ஆ சொல்லுங்க. ஆ பலன் கொண்டு திடமனதாயிரு, இந்த ஜனத்தின் பிதாக்களுக்கு நான் கொடுப்பேன் என்று ஆணையிட்ட தேசத்தில் நீ இவர்களுக்கு பங்கிடுவார். பாருங்க, பொறுப்பு என்ன அழகா தரார் பாருங்க. நீ பலங்கொண்டு திடமனதாயிரு, நீ பலப்படு, திடமனதாயிரு, அனுப்புகிறது நான். கைகளை வைத்தால் இல்லையா சொல்லுவோமாக. உங்களுக்கு முன்பதாக இயேசு இருக்கிறாரா? இயேசுக்குள்ளாக தேவ பயத்தோடு கூட நீ வளர்ந்து வரியா?
உன் தாய் தகப்பனார் உன்னை விட்டு ஸ்தோத்திரம் ஆமென் ஸ்கூலுக்கு போகிறான், காலேஜுக்கு போகிறான் அப்படின்னு சொல்ற காரியத்துல நீ அப்பா அம்மாவை தவிர்த்து நீ இருக்கிறியா? உன்னை பாதுகாக்கிறது தேவ பயம். கைகளை வைத்தால் இல்லையா சொல்லுவோமாங்க. ஆமென். உன்னை பாதுகாக்கிறது தேவ பயம். ஒரு தேவ பயத்தோடு கூட நீ உன் ஸ்கூல்ல, உன்னுடைய காலேஜ்ல, உன் வேலை ஸ்தலத்துல தேவ பயத்தோட இருக்கணும். நீ வியாபாரம் பாக்குறீங்களா? தேவ பயத்தோட வியாபாரம் பாருங்க. கர்த்தர் உங்களை விட்டு விலகாத இருக்கிற நான் அனுப்புறது நான் என்று சொல்லுகிறார். கைகளை வைத்தால் இல்லையா சொல்லுவோமாக. நான் அனுப்புகிறது நான். இந்த வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர் அனுப்புகிறார். ஆமென். எதுக்காக அனுப்புகிறார்? எதுக்காக ஆண்டவர் தெரிந்து கொண்டு, எதுக்காக ஆண்டவர் எல்லா ஆசீர்வாதம் தரார்? ஏன் என்ன, சத்ருவானவன் ஆமென் ஸ்தோத்திரம் ஆமென் உன்னை அழித்து விடாதபடிக்கு, உன்னை சார்ந்ததான ஜனங்கள் அழிந்து போகாதபடிக்கு, உன்னுடைய நெய்பர்ஸ், உன்னுடைய நண்பர்கள் அழிந்து போகாதபடிக்கு, பிசாசின் கையில் அவர்கள் சிக்காதபடிக்கு உங்களை நான் உருவாக்கி அனுப்புகிறேன் என்று சொல்லுகிறேன். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? உங்களை உருவாக்கி அனுப்புகிறேன். ஆமென் ஸ்தோத்திரம். நீங்க கர்த்தருக்குள்ள இருந்தீங்கன்னா கர்த்தருக்குள் இல்லாதவர்கள் உங்களை பார்த்து இயேசுவை அறிய அவர்களுக்கு போதுமானவராயிருப்பார். எத்தனை பேர் நான் சொல்றது புரியுது? கைகளை உயர்த்த லேலியா சொல்லுங்க பார்க்கலாம். இப்படி ஆண்டவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். தேவன் அற்புதத்தை செய்து கொண்டிருக்கிறார். தேவனால் கூடாத காரியம் ஒண்ணுமே இல்லை. ஏரியா சண்டே ஸ்கூல்ல ஆமென் தேவன் செய்கிற அற்புதம் பெருசு. பிரதர் பாலாஜிக்காக நம்ம ஜெபம் பண்ணோம். அவருக்கு நல்ல கண் பார்வை தெரியுது. கைகளை உயர்த்தல இல்லையா சொல்லுவோமாக. Sunday school, area Sunday school மூலமாக அந்த குடும்பம் கர்த்தருக்குள் நடத்தப்பட்டிருக்கிறார்கள். ஆமென் அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தருக்காக you are the ambassador for this, amen, doesn't not not reachable person. இயேசுவை அறியாத ஜனங்களுக்கு உன்னை ஆண்டவர் பிரதிநிதியாய் வைத்திருக்கிறார். அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காக அழியாமல் அவர்களை பாதுகாக்க கர்த்தர் உங்களை வைத்திருக்கிறார். பிள்ளையே, நீ அதை புரிந்து கொள்ள வேண்டும். அனுப்புகிறது நாள் நான் அல்லவா?